இந்த வருடம் saraswatipoojai, vijayadhasamy, ஆயுத பூஜையெல்லாம் வந்து உண்மையிலே ரொம்ப நல்ல முறையில் மக்கள் வந்து மனமகிழ்ச்சியோடு கொண்டாடுறாங்க. அதுக்கு காரணம் வந்து இந்த விட பூக்கள் விலை வந்து ஓரளவுக்கு குறைவு. அதாவது சாமானிய மக்கள் வாங்குற அளவுக்கு தான் விலை குறைஞ்சிருக்கு. ஒரு சராசரியாக ஒரு கிலோ வந்து 100 ரூபாலேருந்து 150 ரூபா, 200 ரூபா, அதிகபட்சமாக 250 ரூபாய்க்கு மேலே போகல. இது காரணம் வந்து கொஞ்சம் உற்பத்தி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கொரோனாவுக்கு அப்புறம் கொஞ்சம் உற்பத்தி அதிகமாக இருக்குது. விவசாயிகளுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா எப்படின்னா கூலி வந்து ஒரு இந்த சாமந்தி பூ தான் மெயின் சரஸ்வதி பூஜைக்கு எடுக்கிறதுக்கு வந்து 600 ரூபா கூலி மட்டும் ஒரு நாளைக்கு வாங்குவாங்க பொம்பளைங்க. அதிகபட்சமாக ஒரு பொம்பளை வந்து எடுத்தாங்கன்னா ஒரு 4 கிலோலேருந்து 5 கிலோ 6 கிலோ வரைக்கும் எடுப்பாங்க. அப்போ அது கணக்கு போடும்போது விலை இப்போ ஒரு 100 ரூபாய்க்கு விற்கும்போது அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக கட்டுப்படி ஆகாது. இருந்தாலும் பரவாயில்ல, மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்காங்கன்ட்டு அவங்க ஒரு திருப்தி அடைஞ்சிக்க வேண்டியதான். ஏதோ ஒரு நாள் கொஞ்சம் கிளிக் ஆகும்னு நினைக்கிறோம். இப்போ ரெண்டாவது நாள் ஆச்சு வியாபாரத்தில், இது ஒன்று ஒன்றும் கிளிக் ஆகலை. நாளைக்கு வியாபாரம் இருக்கும், நாளைக்கு தான் நோம்பி எப்படின்னு பார்க்கலாங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் எல்லாமே ஒரு பூக்கள் வரத்து வந்து அதிகமாக தான் இருக்குது. சென்ற வருடம் வந்து கொஞ்சம் பூக்கள் விளைச்சல் கம்மி. சென்ற வருடத்தை விட இந்த வருடம் கணக்கு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 60% பூக்கள் அதிகமாக தான் வந்திருக்கு. சராசரியாக ஒரு நாளைக்கு வந்து ஒரு 100 டன் பூலாம் வந்திருக்கு சாமந்தி பூ மட்டும். விலை மதிப்பு அதான் சென்ற வருஷம் விட இந்த வருஷம் கொஞ்சம் விலை கம்மி தான், நல்லா விலை கம்மி தான். இந்த வருஷம் கொஞ்சம் மக்கள் அதிகமாக தான் வந்திருக்காங்க. நல்லா நான் மார்க்கெட்டுக்குள்ளே சேர்ந்து இப்போ நான் வெளியே வியாபாரம் பண்ணும்போது ஓரளவுக்கு மக்கள் வந்து அதிகமாக தான் வந்திருக்காங்க. நல்லாவே கொஞ்சம் க்ரௌட் அதிகமாக தான் இருக்குது. இல்லை வியாபாரிகள் பொறுத்தவரை வந்து கமிஷன் தாங்க. இது வந்து ஒரு ரெண்டு வகையான வியாபாரம், மூணு வகையான வியாபாரம் ஆகும். ஒன்று வந்து தோட்டத்துக்காரர் வந்து விவசாயம் பண்ணி அவங்க ஒவ்வொரு கடைக்காரருக்கு அனுப்புறது, அதில் வந்து கமிஷன், அது கமிஷன் அடிப்படையில் பண்ணுற வியாபாரி இருக்காங்க. அதுபோல் அங்கே விலை கொடுத்து வாங்குறவங்க, தோட்டம் பிடிக்கிறவங்க, அது ஒரு வகையில் வியாபாரம். மூணாவது வந்து எங்ககிட்ட வாங்கி சில்லறை வியாபாரம் பண்ணுறவங்க ஒரு வியாபாரம். பொதுவாக யாருக்கு வந்து பெருசாக ஒரு இந்த வருடம் நஷ்டமாகாது, ஓரளவுக்கு ஒரு நார்மலாக தான் இருக்குது.
இது வந்து ராயக்கோட்டை, ஒசூர், குப்பம் இந்த மாதிரி ஊர்லேருந்து வருது. இந்த வருஷம் பூ ஜாஸ்தி, அதனால் பெரிய விலை இல்லை. 120 ரூபாலேருந்து 160 ரூபா விலை தான் இங்கே. சரிங்களா? வியாபாரிகளுக்கும் ஒரு நார்மலான விலை, விவசாயிகளுக்கும் ஒன்றும் மோசம் வராது. விவசாயிகளும் கொஞ்சம் அப்படியே நல்லபடியாக கொண்டாந்து இறக்கிட்டு போயிட்டாங்க. சரக்கும் அந்த அளவுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் ஜாஸ்தி, அவ்வளோதான். இதனால் பொதுமக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு லாபம் தான். பெரிய மேல் விலை இல்லை, ஒரு 200 ரூபா, 160 ரூபாலேருந்து 200 ரூபா வரை விற்றுருக்கு.
நாங்கள் இந்த மாதிரி தான் சாமந்தி பூ எடுத்துகிட்டு கோயம்புத்தூர் மார்க்கெட் வந்திருக்கோங்கம்மா. ஏதோ லேபருக்கெல்லாம் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. ஒரு லேடிஸ்க்கே 700 ரூபா கேட்குறாங்க லேபரு. மார்க்கெட்டுக்கு எங்களுக்கு நில செலவு, மற்ற செலவு, மருந்து செலவு எல்லாம் எக்கச்சக்கமான செலவாகுதுங்க. எதுவும் ரொம்ப கை கிடைக்கிற மாதிரி தான் போயிட்டுருக்குங்க. ஒன்றும் அந்த அளவுக்கு எங்களுக்கு ஒன்றும் இதாக தெரியலைங்க. ஒரு 300 ரூபா விற்றா கூட ஓரளவுக்கு ஏதோ எங்களுக்கு ஏதோ 5 பத்தா கிடைக்கும். ஒரு கிலோ 300 ரூபா விற்றா 150லேருந்து 200 ரூபா, 220 ரூபா டாப், அவ்வளோதாம்மா. அதுக்கு மேலே விற்க முடியல. தருமபுரி மார்க்கெட்டு அதிகமாக இருக்கிறது பொம்முடி, கடத்தூர், பயிர்நத்தம், ராயகோட்டா எக்கச்சக்கமாக அங்கேயும் போயிட்டுருக்குங்க. அந்த ஏரியா சரௌண்டு தருமபுரி மாவட்டத்தில் அதிகமாக சாமந்தி விளைச்சல், தருமபுரி மாவட்டம் அதிகம் விளைச்சல். சாமந்தி ஒயிட்டு, புஷ்கின் ஒயிட்டு, மேரிகோல்டு, இது மாதிரி சரக்கு அதிகமாக அந்த ஏரியா தான் போயிட்டுருக்கு. அந்த இடத்துல தான் விளைச்சலே அதிகமாக பண்ணுறோம். எங்களுக்கு இதை தான் வருஷம் பூராமே 360 நாள் இதுதான் விவசாயமே எங்களுக்கு.
செவந்தி, இங்கே ஓலைப்பூ, மாயிலை வியாபாரம்லாம் நல்லா இருக்கும். புதன்கிழமை நாளைக்கு தான் நல்லா இருக்கும்.
நாளைக்கு தான் நல்லா இருக்கும். கூட்டம் எந்த அளவு இருக்குங்க?
கூட்டம் பரவாயில்லைங்க. மார்க்கெட்டுக்கெல்லாம் உதிரி வாங்குறாங்க.
ஆ ஆ
கட்டின பூ நாளைக்கு தான் ஏதோ நம்மளை மாதிரி வந்தால் முழம் 20 30 வாங்குவாங்க.
சரி சரி. எவ்வளோ பாட்டி முழம் என்ன ரேட்டுக்கு விற்கிறீங்க?
முழம் 3 முழம் 100 ரூபா, 4 முழம் 100 ரூபா.
இந்த வருஷம் கொஞ்சம் பூ வந்து முன்னாடி ரொம்ப கூட்டமாக தான் இருக்குது. முன்னாடி வந்து அங்கே 350 சொன்னாங்க, இங்கே உள்ளே வரும்போது 120 தான் சொல்கிறாங்க. அப்போ இன்னும் முன்னாடி விட உள்ளே வந்து வாங்குறது ரொம்ப நல்லது தான். ஏன்னா ரொம்ப விலை அதிகமாக தான் இருக்குது. அங்கே எங்கள் ஊரில் ரொம்ப கம்மி தான். இங்கே பழங்காமே ரொம்ப ரேட் சொல்கிறாங்க, டபுள் மடங்காக இருக்குது ஃப்ரூட்ஸ் எல்லாமே. கூட்டம் இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குங்க.
நாங்கள் கோயம்புத்தூரில் பூ வாங்குறதுக்கெல்லாம் தான் வந்தோம். நாங்கள் எங்கள் ஏரியாவிலேருந்து இங்கே கம்மியாக இருக்கும்னு வந்தோம். ஆனால் இங்கே கம்மியாக இல்லை, கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. கூட்டமும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. கொஞ்சம் உள்ளே போக போக கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிறாங்க. ஆனால் ரொம்ப கூட்ட நெரிசல். அதனால என்ன ரேட்டாக இருந்தாலும் பரவாயில்லன்னு முன்னாடியே வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் எல்லாமே இருக்குது, எல்லா பொருளும் இங்கே இருக்குது. என்ன வேணும்னாலும் வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம்.